வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எலெக்ஷன் கமிஷன் தமிழகத்தில் நாற்பத்தி ரெண்டு அரசியல் கட்சிகளுடைய பதிவை வந்து ரத்து பண்ணியிருக்காங்க. இந்த நாற்பத்தி ரெண்டு அரசியல் கட்சிகள் பதிவு செஞ்சுட்டு எந்த தேர்தலையும் போட்டியிடாம இல்லை வேற சின்னத்தில் போட்டியிட்டு இப்படியே காலத்தை ஓட்டிட்டு இருக்கக்கூடிய கட்சிகள் நாற்பத்தி ரெண்டு கட்சிகள். உதாரணத்துக்கு தமிமுன் அன்சாரியுடைய மக்கள் ஜனநாயக கட்சி இருக்குல்ல, அதனுடைய பதிவை ரத்து செஞ்சிருக்காங்க. அந்த கட்சி ரெண்டாயிரத்தி பதினாறுல இரட்டை இலை சின்னத்துல போட்டிட்டு இருக்காங்க. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, இருபத்தி ஒன்னு, இருபத்தி நாலு இந்த மூணு தேர்தலையும் அவங்க போட்டியிடவே இல்லை. அதனால அவங்களுடைய பதிவு ரத்து செய்யப்பட்டிருக்கு. மனிதநேய மக்கள் கட்சி ஜவாஹிருல்லாவுடைய மனிதநேய மக்கள் கட்சியுடைய பதிவும் ரத்து செய்யப்பட்டிருக்கு. டோட்டலா நாற்பத்தி ரெண்டு கட்சிகளுடைய பதிவை ரத்து பண்ணியிருக்காங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பிரதமர் மோடி அவர்கள் ஒரு செடியை அவருடைய வீட்டில் நட்டு தண்ணி ஊற்றக்கூடிய ஒரு புகைப்படத்தை பார்க்க முடியுது. பிரைம் மினிஸ்டருடைய பிறந்த நாளை முன்னிட்டு பிரிட்டன் மன்னர் சார்லஸ் இருக்கார்ல, அவரு பிரதமருக்கு கடம்ப மரக்கன்றை வந்து பரிசாக வழங்கியிருக்காரு. கடம்ப மரக்கன்று அதை பரிசாக வழங்கியிருக்காரு. அந்த செடியை தான் தன்னுடைய வீட்டில் நட்டு பிரதமர் பார்த்தீங்கன்னா தண்ணீர் வந்து ஊற்றிருக்காரு. அந்த புகைப்படம் தான் வைரலாக ஷேர் ஆகுது. பிரைம் மினிஸ்டர் யூகே போன சமயத்தில் பிரிட்டன் மன்னர் சார்லஸுக்கு பிரதமர் ஒரு மரக்கன்று கொடுத்திருக்காரு. ஸோ அதற்கு பதிலாக பிஎம் உடைய பிறந்த நாளை முன்னிட்டு அவர் ஒரு மரக்கன்று கொடுத்திருக்காரு. ஸோ இந்த புகைப்படங்கள் வைரலுங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, அமெரிக்காவுடைய அதிபர் TRUMP இருக்காருல்ல, அடுத்த குண்டை தூக்கி போட்டிருக்காரு. என்ன குண்டு? H one B visa பேரை ஒரு லட்சம் டாலர் செலுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தடாலடி அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. ஒரு லட்சம் டாலர்னா நம்ம ஊர் மதிப்புல எண்பத்தி எட்டு லட்சம் ரூபா. H one B visa அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுக்கு வேலைக்கு போறாங்க பார்த்தீங்களா, அவங்க H one B visa அப்படிங்கிறது வாங்கணும். அப்ப வேலைக்கு போறதுக்கு எண்பத்தி எட்டு லட்சம் ரூபா பணத்தை கட்டி அந்த விசாவை வாங்கிட்டு அங்கே போய் வேலை பார்க்கறதுக்கு இங்கேயே அந்த எண்பத்தி எட்டு லட்சத்தை ஃபிக்ஸட் டெபாசிட்ல போட்டீங்கன்னா அறுபதாயிரத்துலேருந்து எழுபதாயிரம் மாசம் மாசம் கிடைக்கும். TRUMP ஆட்சிக்கு வரும்போது நல்லா ஆட்சி செய்வாரு, இந்தியாவோட இணக்கமா இருப்பாரு அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா இந்தியர்களுக்கு டோட்டலா அகேன்ஸ்டா இருக்காரு TRUMP. ஏன்னா இப்ப அமெரிக்காவில் வேலை பார்க்கக்கூடிய வெளிநாட்டை சேர்ந்தவர்கள்ல எழுபத்தி ஓரு விழுக்காடு பேர் பார்த்தீங்கன்னா இந்தியர்கள் தான். H one B visa வாங்கிட்டு அமெரிக்கா போன வெளிநாட்டவர்கள் மத்தியில் செவன்டி ஒன் பர்சன்டேஜ் இந்தியர்கள் தான் வச்சிருக்காங்க. ஸோ இந்தியர்களை டார்கெட் பண்ற மாதிரி தான் இருக்கு. கமெண்ட் செக்ஷன்ல கூட எதுக்காக வெளிநாட்டுக்கு போயிட்டு உங்களுடைய நாலேஜை அங்கே வந்து யூஸ் பண்றீங்க, அங்கே வந்து கொடுக்குறீங்க, இந்தியா முன்னேறுவதற்கு, இந்தியா டெவலப் பண்றதுக்கு உங்களுடைய நாலேஜை கொடுத்தா நம்ம இந்தியா அமெரிக்காவுக்கு ஈக்குவலாக வளரும் ஃபியூச்சர்ல அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணிக்கிருக்காங்க. அமெரிக்காவுடைய வேளாண் பொருட்களுக்கு இங்கே வந்து பர்மிஷன் கிடைக்கணும், மார்க்கெட்டை திறந்து விடணும் அப்படின்னு சொல்லிக்கிருக்காரு. அதுக்கு ஓகே சொன்னா இந்திய விவசாயிகள் கடுமையாக பாதிக்கப்படுவாங்க. அதனால மோடி அதற்கு ஓகே சொல்லலை. இதுல வந்து டென்ஷன் ஆகி தான் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டேக்ஸ் போட்டாரு. அதுக்கும் இந்தியா வந்து மசியலையா. இப்ப ஹெச் ஒன் பி விசாவுக்கு ஒன் லேக் டாலர் வந்து செலுத்தணும், அப்போதான் இனி விசா அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காரு. டெஃபினட்டா சிக்கலான ஒரு தருணம் தான். இதை பிரதமர் மோடி அவர்கள் சால்வ் பண்ணுவாரு அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு.
இடையில ராகுல் காந்தி வீக்கான பிரதமர், நான் சொல்லல, மறுபடியும் சொல்றேன், வீக்கான பிரதமர் இந்தியாவுடைய பிரதமர் அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி இடையில விமர்சனம் பண்ணியிருக்காரு. இதற்கு பாஜகவினர் கண்டனத்தை பதிவிடுறாங்க. அமெரிக்காவுடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸுக்கு ஒத்து போல அப்படின்னா இது மாதிரி ஏதாவது ஒரு நம்மளை மிரட்டி பார்க்கறதுக்கு தடாலடியான அறிவிப்பை வெளியிடுறது வாடிக்கை தான். உடனே இப்படி ஒரு அறிவிப்பை வெளியிட்டோனையே இந்தியா போய் சரண்டர் ஆகணும்னு நினைக்கிறாரா ராகுல் காந்தி? வேளாண் பொருட்களை திறந்து விட்டா விவசாயிகள் எவ்வளவு பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிறது அவருக்கு தெரியுமா அப்படின்னு செக் வைக்கிறாங்க. அமெரிக்காவுடைய வரி போர் இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காரு நம்ம இந்தியன் பிஎம். அவங்களுடைய முட்டாள்தனமான கண்டிஷன்ஸை அக்செப்ட் பண்ணிக்க முடியாது அப்படின்னு மோடி சொல்லியிருக்காரு. அதுக்கு என்ன விலை கொடுத்தாலும் நாங்கள் சந்திக்க தயாராக இருக்கோம் அப்படின்னு துணிந்து இந்தியா ஃபார்வர்டாக போய்க்கு இருக்கு. இந்தியாவுடைய ஃபர்ஸ்ட் குவார்ட்டருடைய G D P growth seven point eight percentage. America இதெல்லாம் பார்த்து ரொம்ப சோர்வடைஞ்சிருக்காரு TRUMP. நம்ம என்னென்னமோ பண்ணுறோம், மோடி பார்த்தீங்கன்னா பணியிற மாதிரி தெரியலையே அப்படின்னு கதறிக்கு இருக்காரு. சரி, அமெரிக்காவில் வெளிநாட்டினர் நிறைய பேரில் பார்த்தீங்கன்னா இந்தியர்கள் தான் அதிகமாக கம்பெனிஸில் வந்து வேலை பார்க்குறது, அவங்களுக்கு செக் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்திருக்காரு. அமெரிக்காவை ஃப்ரேம் பண்ணதே இந்தியர்கள் தான். இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர்கள் அங்கே ஹார்ட் ஒர்க் பண்ணலை அப்படின்னா அமெரிக்காவெல்லாம் இந்நேரம் இவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு நாடாக இருக்காது. எதுவும் நல்லதுக்கு தான். இது தற்காலிகமான டிராபேக் தான் நம்மளுக்கு. வெளிநாட்டுக்கு போகணும், அமெரிக்காவில் போய் படிக்கணும், வேலை பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு இது டெஃபினட்டாக பேட் நியூஸ் தான். ஆனால் இது அமெரிக்காவுக்கு எவ்வளவு கொடூரமான நியூஸ் அப்படிங்கிறது இப்போ தெரியாது, ட்ரம்ப்புக்கு இப்போ தெரியாது, ஃபியூச்சரில் அவருக்கு உணர்வார். இந்தியர்களுடைய சப்போர்ட் இல்லாமல், இந்தியர்களுடைய பிரெயின் இல்லாமல் அமெரிக்கா சர்வைவ் ஆகவே முடியாதுங்க. நீங்கள் ஃபியூச்சரில் நீங்கள் பார்ப்பீங்க இதனால எவ்வளவு கான்சிக்வன்சஸை அமெரிக்கா ஃபேஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பாருங்க. அதுக்குள்ளே இந்தி கூட்டணி அரசியல் பண்ணுவாங்க இதை வச்சு. அதை இந்த காதில் வாங்கிட்டு இந்த காதில் விட்டுட்டு இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு நம்மளால முடிந்த சப்போர்ட்டை பண்ணுவோம். டெஃபினட்டாக இந்தியன் கவர்மெண்ட்டு ஒரு ப்ராப்பரான ஸ்டெப்பு, நல்ல ஒரு ஆக்ஷன் எடுப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.